முதியோர் உதவித்தொகை பெறுவதற்காக பாபநாசம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு ஒரு வருஷ காலமாக அலைந்து வரும் மூதாட்டி. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை சாலை தெருவில் வசித்து வருபவர் சுயபிரகாசம் மனைவி புஷ்பம். இவர் சுமார் 80 வயது மதிப்புத்தக்க மூதாட்டி. இவருடைய கணவரும் மகனும் உயிரிழந்த நிலையில் முதியோர் உதவித்தொகை வேண்டி ஒரு வருடத்திற்கு முன்பு பாபநாசம் தாலுகா அலுவலகத்தில் முதியோர் உதவித்தொகை பெறுவதற்காக மனு கொடுத்துள்ளார். முதியோர் உதவித்தொகை கிடைக்காமல் தொடர்ந்து பலமுறை தாலுகா அலுவலகம் நோக்கி வயதான காலத்தில் அலைந்து வருவதாகவும், கணவனையும் மகனையும் இழந்த நிலையில் உடனடியாக முதியோர் உதவித்தொகை வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கூறி காட்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நின்று கொண்டிருந்தவர்களை கண்கலங்க வைத்தது. மூதாட்டிக்கு உடனடியாக முதியோர் தொகை கிடைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
என் புள்ள செத்து சர்டிஃபிகேட் வாங்கி வந்திருக்கேன். என்ன இந்த ஆள் வந்து என்ன 6 மாதம் ஆகுங்கிறாரு, அப்படிங்கிறாரு, இப்படிங்கிறாரு. என்ன ஒரு அதிகாரி செய்கிற வேலையாது?
சரி, உங்க பேர் எந்த?
ஒரு வருஷம் ஆச்சுங்க.
எங்க அப்ளை பண்ணீங்க?
இப்போ போயிட்டு பணம் நான் கேட்கல. இந்த தாசை தகுதி இருந்து போய் என்னை வர சொல்லி என் பெரிய புள்ள செத்து இறந்து போயிட்டான். அவர் என் புள்ள, உங்க புள்ள எனக்கு தெரியுமா? உடனே உடனே பாசு கூட வாங்க, நான் போக சொல்லி விடுறேன். நான் கை ரேகை விழுவல. மறுபடியும் ஆதார் கார்டு வாங்கி எனக்கு 2000 செலவு அழைச்சி அலைஞ்சிருக்கேன். பணம் வரலம்மா எனக்கு. ஏம்மா வருத்தப்படாதீங்கம்மா, ஜனவரி மாதம் வரும், சாப்பிட்டீங்களாம்மா அப்படின்னு கேட்டு உங்களுக்கு பேச முடியலம்மா, போங்கம்மா இங்கே போய் உட்காந்து பேசுங்கன்னு சொன்னவங்க இப்போ போய் அம்மா பணம் வந்துருச்சுமா. 2 பேரும் வந்தாங்க. ஒருத்தர் நான் கொடுத்த மனு வாங்கி ஒன்றுமே சொல்ல வந்துட்டாங்க. இவரு அங்கேருந்து ஒடியாந்தாங்க. ஒடியாந்து அந்த அம்மாட்ட, அம்மா 2 மாதம் சொல்லுங்கன்னு சொன்னாரு. இப்போ என்ன சொல்றாரு, 6 மாதம் ஆகுங்கிறாரு. வந்திருக்கேன். இப்போ உன் மகன் எப்படி செத்தான்னு என்ன நெஞ்சு அதுங்கிற என்ன கேட்குறாரு. என் பிள்ளை திரும்ப இருக்க மாட்டா விட்டு தலைமாதான்
இல்லம்மா உட்காரு, அவங்க எடுப்பாங்க. நீ
போறேன், எஸ்பிட்ட போறேன், கொஞ்சம் பேப்பர்ல போட்டு நாலு எடுக்கிறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
லட்சுமணா, நீ வா லட்சுமணா.
இந்தாங்க பாருங்க, எழுதி பார்த்து எடுத்துங்க.
லட்சுமணா பாத்துக்க.
வயசு அவங்களுக்கு 80 இருக்கும், 75 80 வயசு கொடுப்பாங்க. ஆ?
இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, என் பிள்ளை இறந்த சர்டிஃபிகேட்.
சரி சரி சரி, வச்சுங்க வச்சுங்க, இந்த வச்சுங்க.
இப்போ என்ன அண்ணா ரெண்டு பேசி விடலாம் என்ன?